Hi friends, welcome to Tamil Line Story. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் கால பைரவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கால பைரவரை எந்தெந்த கிழமையில் எந்தெந்த ராசினர் வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமானின் ஒரு அம்சமாக தான் பைரவர் வந்து கருதப்படுறாரு. அதாவது சிவபெருமானோட 64 திருவுருவத்தில் இந்த கால பைரவரும் ஒருவர். இந்த கால பைரவர் அப்படிங்கிறவர் வந்து சொர்ணகிருஷ்ண பைரவர், ஆதி பைரவர், யோக பைரவர், அதே போல் உக்கிர பைரவர், அதே போல் கால பைரவர் என்ற பெயர்களால் வந்து அழைக்கப்படுறாரு. அதாவது ஒவ்வொரு சிவபெருமானோட கோவில்லையும் வடகிழக்கு திசையில் இவரோட கால பைரவர் சன்னதி வந்து இருக்கும், காட்சி தருகிறார். இவர் வந்து ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அவதரித்ததுனால அந்த மாதத்தில் இது மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது எல்லா பிரச்சனைகளுக்கும் அன்றைய தினத்தில் பைரவரை வழிபட்டால் அதாவது கோடான கோடி நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து இவரை வந்து அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அஷ்டமி மிகவும் பிரசித்தி பெற்ற அந்த நாள். அந்த நாளில் வந்து காலபைரவரை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அதே போல் வந்து இதை வந்து தொடர்ச்சியாக 21 அஷ்டமி, அதாவது 21 அஷ்டமிக்கு தொடர்ச்சியாக செஞ்சால் நீங்கள் வேண்டுனது நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறத வந்து சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளை வந்து பைரவரை வந்து அதாவது ராகு காலத்தில் வந்து ருத்ராட்ச அர்ச்சனையும் அதே போல் வந்து வடமாலையும் சாற்றி சிம்ம ராசியினர், அதாவது ஆண்கள் பெண்கள் இருவருமே அந்த ராகு காலத்தில் இந்த ருத்ராட்சை மற்றும் வடமாலையை அணிவிச்சு வழிபட்டால் நிச்சயமாக திருமண தடைகள் விலகி விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கான வழிபாட்டு முறை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது வந்து கால பைரவருக்கு கடகராசிக்கு உகந்த நாள், வழிபடுவதற்கான உகந்த நாள். அன்னைக்கு வந்து கடகராசினர் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பன்னீர் அபிஷேகமும் அதே போல் வந்து சந்தன காப்பும் அதே போல் நந்தியவாட்டை மாலை அணிவித்தும் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண் சம்பந்தமான, அதாவது கடகராசினருக்கு உள்ள கண் சம்பந்தமான நோய்கள் வந்து குணமடையும் அப்படிங்கிறது ஐதீகம். செவ்வாய்க்கிழமையில் வந்து கால பைரவரை வந்து வழிபடுவதற்கு உகந்த ராசிகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேச ராசியும் விருச்சிக ராசியும். இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அதாவது கால பைரவருக்கு வந்து மிளகு விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இழந்த பொருளை அனைத்துமே அவங்க பெற முடியும், அதாவது திரும்பியும் பெற முடியும். அப்பேற்பட்ட உகந்த கால பைரவருக்கு உகந்த நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமையில் வந்து அதாவது கால பைரவரை வந்து மிதுன ராசிகளும் அதே போல் கன்னி ராசிக்காரங்களும் அதாவது கால பைரவரை வந்து வழிபடுவதன் மூலம் அவங்க வந்து அதிக லாபம் பெற முடியும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அதாவது கால பைரவருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாங்க, அதாவது புதன்கிழமை அன்று மிதுன ராசியும் கன்னி ராசியும் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாங்க அப்படின்னா பூமி லாபம் அடைவார்கள் அப்படின்றது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது.
வியாழக்கிழமைகளை வந்து கால பைரவரை வந்து தனுசு ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் விளக்கேற்றி வழிபட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கான பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திகளை இருந்து விடுபடலாம். அதாவது அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தீமை, அதாவது அநீதி செயலிலிருந்து இப்படி வழிபட்டு வந்தாங்கன்னா விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகம். வெள்ளிக்கிழமையில் வந்து அதாவது ரிஷபராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் அதாவது கால பைரவரை வந்து வில்வ இலை, அதாவது வெள்ளிக்கிழமை மாலையில் வில்வ இலையையும் அப்புறம் வந்து இப்போ பூக்கள்னாலையும் சங்கரசரநாம அர்ச்சனை செஞ்சு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வறுமைகள் நீங்கி செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சனிக்கிழமையில் வந்து மகர ராசிக்காரங்களும் கும்ப ராசிக்காரங்களும் கால பைரவரை வந்து வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா சனி பகவானோட தீவிரமான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். அதாவது அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அந்த மாதிரி சனி வகைகளை கொடுமையான தீமைகளிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு குரு அப்படின்னு பார்த்தா அது கால பைரவர் தான். அதனால் அந்த தொல்லைகளிலிருந்து சனிக்கிழமை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதே போல் வந்து அஷ்டமி திதி அன்னைக்கு அதாவது கால பைரவருக்கு வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதாவது உலகத்தில் உள்ள தீர்க்க முடியாத தொல்லையிலிருந்து கூட விடுபடலாம் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.